Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான இனிப்பு kuzhipaniyaram எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இனிப்பு kuzhipaniyaram செய்யறதுக்கு நான் இந்த டம்ளரில் தான் நான் அளவு எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கிறேன், கால் டம்ளர் உளுந்து சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கிட்டு இந்த அரிசியை நான் ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஊறினதும் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அது கூட நான் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தோட அளவு எப்படின்னா 1/4 கிலோ பச்சரிசிக்கு 150 கிராம் வெல்லம் அப்படிங்கிறது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் கரையிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நமக்கு கம்பி பதம், இந்த வெள்ளைப்பாகு வந்து நமக்கு கம்பி பதம்லாம் வரணும்லாம் அவசியம் இல்லை. நமக்கு இந்த வெல்லம் வந்து நல்லா கலந்து நமக்கு ஒரு வெள்ளைப்பாகு கிடைச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலே நம்ம வெல்லம் போட்ட வெல்லம்லாம் கரைஞ்சி நமக்கு பாகு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்ம அதில் உள்ள தூசி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்துடும். அதுக்காக தான் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியை நம்ம ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும் தட்டை வச்சு நம்ம அரிசியில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ அரிசியில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா வடித்து எடுத்தாச்சு. நம்ம இந்த அரிசியில் வந்து வெள்ளைப்பாகு சேர்த்து அரைக்கிறதுனால தண்ணி இருக்க வேணாம், அதுக்காக தான் இது நமக்கு இப்போ தேவையில்லை, கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை பாகுலேருந்து கொஞ்சமாக பாதி மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் முதல்ல கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு இது கூடவே இப்போ நான் ஒரு பச்சை வாழைப்பழத்தை ஒரு 3ஆ வெட்டி போட்டுக்க போகிறேன். உங்ககிட்ட என்ன வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். என் கற்பூரவள்ளி பழம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பச்சை வாழைப்பழமாக இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். இது வாழைப்பழத்தை சேர்த்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக நான் திருவுண தேங்காயை ஒரு பிடி அளவுக்கு நான் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இது கூடவே நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் மாவெல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக நம்ம சமையல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம தேங்காயை வந்து கீறி இந்த மாதிரி பத்த பத்தையாக எடுத்து வச்சுக்கலாம். துருவாமல் இந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கும்போது நம்ம kuzhipaniyaram சாப்பிடும்போது கடிக்கும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நெய்யிலே வறுத்து சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுக்கும்போது அதோட வாசம் வந்து நல்லா நமக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு கூட இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு நமக்கு மாவு ரெடியானால் போதும். பாருங்கள், மாவு கரெக்டான பதம் இப்படி தான் இருக்கணும். நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி kuzhipaniyaram சட்டியை வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் தான் இந்த kuzhipaniyaram செய்ய போகிறேன். நெய்யிலையும் செய்யலாம், ஆனால் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். நம்ம சமைக்கிற ஆயிலையும் செய்யலாம். எதில் செஞ்சாலுமே இந்த kuzhipaniyaram நல்லா தான் இருக்கும். இதுக்கு நான் தேங்காய் எண்ணெயை நல்லா எல்லா குழியிலையுமே ஃபுல்லாக போடாமல் கொஞ்சம் அரை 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 அளவுக்கு நான் வந்து இந்த தேங்காய் எண்ணெயை அது கூட சேர்த்துக்கிறேன். ஆனால் இது அவ்வளோவா நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை எல்லா குழியிலையுமே நான் கரெக்டான அளவுக்கு ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நம்ம மாவு வந்து ஊற்றும் போதே அதில் உள்ள எண்ணெய் எல்லாமே வெளியாகுது பாருங்கள். அதனால் நமக்கு எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இதில் ரவையெல்லாம் சேர்க்குற மாதிரி இருந்தால் தான் எண்ணெய் குடிக்கும். இப்போது நீங்கள் வந்து இது உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் லேட்டாக செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேக்கிங் சோடா இருக்குல்ல, சோடா உப்பு போட வேண்டியதில்லை. இந்த மாவை ரெடி பண்ணி ஒரு 4 மணி நேரம் கழித்து நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு நல்லா புளிச்சு நல்லா உப்பி வரும். நான் உடனே செய்கிறதுனால தான் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வச்சு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேக்கிங் சோடா வந்து தேவை கிடையாது. பாருங்கள், வெந்துடுச்சு. வெந்ததும் நம்ம வந்து லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த இதுக்கு kuzhipaniyaram குச்சி இருந்துச்சுன்னா திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கத்தி வச்சு திருப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் அதே மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வெந்ததும் மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. பாருங்கள், நமக்கு kuzhipaniyaram சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை வந்து சிம்லேயே வச்சு தான் செய்யணும். ஏன்னா வந்து kuzhipaniyaratha வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் வெந்த மாதிரி இருக்கும், ப்ரௌனாக இருக்கும். உள்ளே பிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சிம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு எல்லாமும் ரெடியானதும் நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுக்கும்போதே பாருங்கள், அந்த குழியில் வந்து எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து அவ்வளோவா இது குடிக்காது. நான் வந்து மறுபடியும் இதில் எண்ணெயே சேர்க்கல. ஆரம்பத்தில் எண்ணெய் சேர்த்தனோ அதுதான். பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெயில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுலேயுமே நம்ம வந்து இந்த kuzhipaniyaratha ஊற்றி எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து எனக்கு மொத்தமாக வந்து 25 kuzhipaniyaram கிடச்சிச்சு. உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து அளவு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அளவு வந்து வெல்லத்தை மட்டும், வெல்லம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் 1/4 கிலோ அரிசிக்கு 150 கிராம் வெல்லம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டாவது டைமும் போட்டு நமக்கு kuzhipaniyaram நல்லா வெந்துடுச்சு. ஒரு பக்கம் திருப்பி விட்டாச்சு. இந்த ரெண்டாவது டபுள் சைடும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு kuzhipaniyaram நல்லா வெந்துடுச்சு. ஈவினிங் டைமில் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இனிப்பு இருக்கிறதுனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது கூட நம்ம தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நீங்கள் மறக்காமல் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். சூப்பராக நமக்கு kuzhipaniyaram ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கானவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.